வயல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பண்ணை மரம் இருக்குது, வேப்ப மரம், எருக்கஞ்செடிங்க நிறையா கிடக்கு பாருங்கள். நிறையா கரிசலாங்கண்ணி கிடக்கு பாருங்கள், வெள்ளை கரிசலாங்கண்ணி. வயலோரமாக எவ்வளோ எருக்கஞ்செடிங்க கிடக்கு பாருங்கள். நொணா மரம் இருக்குது இங்கே. வயலில் வெள்ளம் விதை விடுறதுக்காக வேண்டி தண்ணி விட்டு வச்சுருக்கிறாங்க.
ஏன் இங்கேயே நின்றுட்ட?
சும்மா அப்படியே ஒரு பெரிய லாங் வீடியோ எடுக்கணும். எருக்கஞ்செடிங்க தான் அதிகமாக இருக்குதுங்க. நிறைய மூலிகை செடிங்க இருக்குது பாருங்கள். முத்துக்கொட்டை ஆமணக்கும்பாங்க அந்த செடி இது. இந்த செடி எடுத்து போடணும் சரிங்களா? தண்ணி மீனெல்லாம் நல்லா போகுது பாருங்க. ஆடெல்லாம் மேயுது. தும்ப தும்ப செடி பார்த்தீங்களா எவ்வளோ கிடக்குதுன்னு. தும்ப செடி பார்த்தீங்களா? கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு.
எவன் வரான்
ரோடு
இந்த மாதிரி எல்லாம் நம்மள பார்த்துக்கிட்டு உலகம்.
ஆட்டோனா வரோம். ஐயோ ஐயோ இதில்
ம் என்னது? வரக்குள்ள பார்த்தேன்,
ம்
அதனால தெரியும்.
துளசி மாதிரியே இருக்கு, ஆனால் அது துளசி கிடையாதுல்ல செடி. சுற்றி செடியும் நிறைய இருக்கு பாருங்க. வயல்லாம் விதை விட்டுருக்குறாங்க பாருங்க, விதை தெளிச்சிருக்கிறாங்க.